எனது அன்பு நேயர்களே வணக்கம். Babu Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்காக மரண பயம் தாண்டி மார்ஸ் அல்லது மார்ஸ் மார்ஸ் காட்டக்கூடிய நேரம். மார்ஸ் என்றால் செவ்வாய். செவ்வாய் கிட்டத்தட்ட நாம் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நூறு நாட்களுக்கு மேலாக பதுங்கி இருந்த செவ்வாய். ஒரு பதிவிலே வேங்கையை போன்ற ஒரு பாய்ச்சல் இருக்கும் என்று சொன்னேன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த பதிவை நீங்கள் கேட்கக்கூடிய நேரத்தில் மறைந்திருந்த செவ்வாய் சூரியனுக்கு பின்பாக பூமிக்கு இந்த பூமி புத்திரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் எந்த விதமான மிகப்பெரிய அருளையும் நேரடியாக தராமல் சூரியன் வழியாகவே தந்து கொண்டிருந்த நேரத்தில் உங்களுக்கு எதிலும் சற்று படபடப்பு இருந்திருக்கும், எதுவும் நடக்கவில்லையே என்ற அந்த நிலை இருந்திருக்கும். இருந்தாலும் இவற்றை மிஞ்சி முயற்சி எடுக்கும்போது வெற்றியை கிடைத்திருக்க அதிகப்படியான வாய்ப்பும் இருந்தது. ஆனால் இப்போது கிட்டத்தட்ட பதினாறு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நேரத்தில் உதயமாகி இருக்கிறது செவ்வாய். மறைந்திருந்த செவ்வாய் உதயமாகி இருக்கிறது. செவ்வாய் பகவான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதத்தில் செப்டம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அந்த காலகட்டத்திலே செவ்வாய் அஸ்தங்கதம் ஆன நிலையிலே கடனில் சிக்கி தவிக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள், அதுவும் குறிப்பாக திருவோண நட்சத்திரத்து மகர ராசி என்பர்களுக்கு கூடுதலாக சிரமம் இருந்திருக்கும், ஒரு பயம் இருந்திருக்கும். அதற்கு மரண பயம் என்று சொல்லலாம். மரணம் என்பது முக்தி, அது கிடைத்தால் முக்தி அடைந்துவிடலாம், பிரச்சனை தெரிய போவதில்லை. ஆனால் கிட்டத்தட்ட மரணம் விரும்பாத நிலைதான் மனிதர்கள் எல்லோருக்கும் இருக்கும். அப்படிப்பட்ட நிலையிலே மரணம் என்ற அந்த நிலைக்கு பயம் என்ற ஒரு விஷயம் இருக்கும். அந்த மரண பயத்தை கண்டு கொண்டிருந்த நிலையிலிருந்து பயத்தை தூக்கி எறிந்து துள்ளி குதித்து பாய, வேங்கை போல் பாய்வதற்கு அற்புத தருணத்தை தருகிறது இந்த உதயமாகக்கூடிய செவ்வாய். இப்போது உக்கிரம் பெறக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு ஆற்றலை தரும். யாரையுமே எதிர்த்து ஜெயித்து விடலாம் என்ற மகோன்னத ஒரு மகிழ்ச்சி நிலை மனதிற்குள் உண்டாகும். மோதி பார்த்து விடலாம், எதிரி யார் என்றால் என்ன, அது எவ்வளவு பெரியதாக இருந்தால் என்ன, முடிசூடிய மன்னனாக இருந்தாலும் கூட நம் கை அளவில் தான் அது இருக்கும். அந்த முடிசூடிய மன்னனை கூட மோதி பார்க்கலாம் என்ற தெம்பும் தைரியத்தையும் மகரத்திற்கு தரும். மகரம் ஜெயித்து காட்டும். பொறுமையாக இருந்து உங்களுடைய வெற்றிகளை நீங்கள் எப்படி பெற வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படும் போது இந்த ஜனவரி தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா, இப்போது பிறந்த தையிலே செவ்வாய் உங்களுக்கு உக்கிரமாகி இருக்கிறார். உக்கிர பலனை தரக்கூடிய செவ்வாய் மகர ராசி அன்பர்களுக்கு அனுகூலத்தை தருவார். செவ்வாய் பகவான் நான்காம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதி. இப்போது தனுசு ராசி பன்னிரெண்டாம் ராசி மகரத்திற்கு அங்கு உதயமாகும் போது குருவினுடைய பலம் பொருந்திய சுப பார்வை பிடிக்குள் இருக்கிறது செவ்வாய். செவ்வாயினுடைய ராசி வீட்டிலே குருவும் குருவினுடைய ராசி வீட்டிலே செவ்வாயும் பரிவர்த்தனையிலே மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு தருவார்கள். ஒரு ஸ்டார்ட், இந்த துவக்கம். இப்போது நீங்கள் ஏதேனும் தைரியமாக துவங்கும் போது அதிலே வெற்றியை தவிர வேற ஏதும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அசுர பலம் உங்களுக்கு நிறைந்திருக்கும். நினைத்ததை நினைத்தபடி உங்களுடைய மூளையினுடைய திறத்தாலும் புத்தி கூர்மையாலும் ஒரு விஷயத்தை வஞ்சகமாக நினைத்தாலும் கூட வெற்றியை தந்துவிடக்கூடிய கிரகநிலை. அதனால்தான் அசுர யோகம் என்று சொல்கின்றேன். இந்த அசுர யோகம் என்று ஒன்று எங்கு தேடி பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்காது. இந்த அசுர யோகம் எப்படி வரும், எப்போது வரும் என்றால் இதற்கு முந்தைய சில பதிவுகளிலே நான் சொல்லி இருக்கின்றேன். உங்களுடைய ராசிக்கு முன்பும் பின்பும் மிகப்பெரிய அசுரர்கள் இருக்கும்போது அசுர யோகத்தை அந்த ராசிக்கு தந்தே விடும். என்னுடைய பரம்பரை குறிப்புகளிலிருந்தும் சரி, அல்லது நான் ஆராய்ந்து பலன் சொல்லிய பல மகர ராசியினுடைய ஜாதகங்களில வீழ்ந்து கிடந்த மகரமெல்லாம் மிகப்பெரிய மகோன்னத நிலைக்கு சென்று உச்சத்தை தொட்டிருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினாலே மகரத்திற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதத்தை தருகிறது. குறிப்பாக தை மாதத்திலே மிகப்பெரிய வரம் என்றே சொல்லலாம். சூரியன் அஷ்டமாதிபதி ராசியில் இருக்கிறான் என்று அச்சமே தேவையில்லை. இப்போது உச்ச பலனை அரசு வழியிலும் சரி, அதிகார தோரணையிலும் சரி நீங்கள் பெற்றுவிடலாம். ஆகையினாலே அப்படிப்பட்ட நேரத்திலே ஜனவரி, இந்த ஜனவரி தை மாதம் துவங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே உதயமாகி இருக்கக்கூடிய செவ்வாய் மிகப்பெரிய அருளை தருகிறார். கிட்டத்தட்ட ஒரு நூறு நாட்களுக்கு மேலாக அஸ்தங்கத நிலையிலேயே சூரியனுக்கு பின்னால் மறைந்திருந்த செவ்வாய் சூரியன் மூலமாகத்தான் உங்களுக்கு ஏதேனும் ஒரு தைரியத்தை தந்திருக்க வேண்டும். அந்த தைரியம் சில சமயங்களிலே அரசு சார்ந்த விஷயத்திலே நமக்கு ஆதாயம் இருக்குமோ இருக்காதோ, அரசு வங்கிகளிலே வாங்கிய கடனை அடைக்க முடியுமோ முடியாதோ என்றெல்லாம் இருந்திருக்கும். சிலர் இரண்டாயிரத்தி எட்டு துவங்கி இந்த காலகட்டம் வரை நிச்சயமாக ஆண் மகர ராசி அன்பர்கள் பலர் தன்னுடைய தந்தையை இழந்திருப்பார்கள். தந்தை உதவியாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு தந்தையினுடைய இழப்பும், உதவிகரமாக இல்லாத தந்தை விட்டு பிரிந்த நிலை கூட பலருக்கு இருந்திருக்கும். இதை எண்பது சதவீதம் மேல் இதை உணர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பெண்கள், மகர ராசி பெண்கள் மிகப்பெரிய தைரியத்தோடு குடும்பத்தையே தூக்கி சுமக்கக்கூடிய, அந்த பாரத்தை தூக்கி சுமக்கக்கூடிய நிலையிலே இந்த காலகட்டம் உங்களை தள்ளி இருக்கும். இப்போது மிகப்பெரிய மீண்டும் ஒரு தைரியத்தின் மூலமாக இழந்ததை பெறுவதற்கு வீரத்தோடும் தைரியத்தோடும் செயல்படுவதற்கு அந்த செயலாக்க திறனை, அதற்கான காரணத்தை செவ்வாய் இந்த காலகட்டத்திலே தருகிறது. பூமி புத்திரன் என்று எதற்கு சொல்வார்கள் என்றால், இங்கிருந்து தான் பிரிந்து செவ்வாய் உருவானதாக சொல்லப்படுகிறது. சாதாரணமாக வேத ஜோதிடத்திலே இருப்பது கதை என்று நினைத்த விஷயமெல்லாம் அறிவியல் என்று பின்னால் நான் உணர்ந்திருக்கிறேன். ஆகையினால் தான் உங்களுக்கும் அதை நான் எடுத்துச் சொல்கின்றேன். கதை அல்ல, அவையெல்லாம் நடந்த நிகழ்ந்த சம்பவங்களாக இருக்கும், நம்ப முடியாதவைகளாக இருக்கும். உணர்ந்தால் மட்டுமே தெரியும். உங்களுடைய சுய ஜாதகத்திலே செவ்வாய் மகரத்திலோ அல்லது ஆட்சி பெற்ற நிலைகளான மேஷம் மற்றும் விருச்சிகத்திலோ அமர்ந்திருந்து விட்டால் அற்புதம். குருவினுடைய பார்வை பெற்றிருந்தால் சுயஜாதகத்திலே உங்களை வெல்வதற்கு இப்போது உங்களுடைய தைரியத்திற்கு முன்பாக, பேச்சுத்திறன் முன்பாக, ஆற்றலுக்கு முன்பாக யாரும் இருக்க வாய்ப்பில்லை. உடல்நல கோளாறுகள் விஷயத்திலே, ரத்தம் சார்ந்த விஷயத்திலே ஏதேனும் பிரச்சனை இருந்தால் உடனடியாக மருத்துவம் கண்டால் அந்த மருத்துவம் பார்த்துக் கொள்வதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு அதிகம். ஆழமாக சொல்ல வேண்டும் என்றால் இதே ஜனவரி மாதத்திலே புளூட்டோ மரண கிரகமும் உங்களுடைய ராசியில் சூரியனுடைய நட்சத்திரத்திலே மிக ஆழமாக பொதிந்து மந்தன் சனி பகவானை விட மிக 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 மந்தமாக சென்று கொண்டிருக்கிறது. அது ஒரு யுக புரட்சியை உங்களுக்கு தர உயர்த்த காத்திருக்கிறது. தேடும் பொருள் தேடிய வழியிலே கிடைக்க உங்களுக்கு முயற்சி இருந்துவிட்டால் வருங்கால வாழ்க்கைக்கு மிகப்பெரிய தனலாபத்தை அது தந்துவிடும். மிக விரைவிலேயே பிப்ரவரி முதல் வாரத்திலேயே செவ்வாய் உங்களுடைய மகர ராசியை அடைந்து பஞ்ச மாபுருஷ யோகங்களிலே ருச்சக யோகம் என்ற அற்புதத்தை தரும். செவ்வாய் தோஷம் என்றால் அந்த தோஷமெல்லாம் இப்போது பொடிபட்டு விடும். திருமண தடை இருந்தால் நீங்கும். உங்களுடைய ஜாதகத்தில் ராகு செவ்வாயோடு இணைந்திருந்தால் அது அங்காரக யோகம் அல்லது தோஷம் என்று சொல்லப்படும். அப்படிப்பட்டவர்கள் மட்டும் இந்த காலகட்டத்திலே வாகனங்கள் சார்ந்த விஷயம் அல்லது வலுவான விஷயங்களை தூக்கும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். சனி மங்கள யோகம், சனி பகவானோடும் செவ்வாய் இணைந்து உங்களுடைய ஜாதகத்திலே இருந்தால் அக்னி யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் சனி பகவானும் செவ்வாயும் உங்களுடைய ராசி கட்டத்திலே மகரத்தை தவிர வேறெங்கும் சேர்ந்திருந்தால் அது உங்களுக்கு தேவையற்ற வீண் விபத்து, இரத்த காயங்களை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பு இருக்கக்கூடியவர்கள் சற்று கவனத்தோடு வாகனங்களை இயக்குவது சிறப்பாக இருக்கும். தீவிர பேச்சாற்றல் மூலமாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பையும் தருகிறது. புத்திசாலித்தனம் மேலோங்கும். எதையும் அனுபவித்து விடலாம் என்ற தைரியம் வந்துவிடும். அதில் கவனமாக இருங்கள். ஆண் பெண் உறவுகளிலே இது தேவையற்ற சிக்கலை தந்துவிடும். வலுக்கட்டாயமான உறவு என்பதற்கு இந்த கிரகநிலை மிகப்பெரிய ஒரு அனுகூல நிலையை தரும். அது அனுகூலம் அல்ல, ஆபத்து. அதை உணர்ந்து செயல்படுங்கள்.
உடல் ரீதியான நெருக்கத்திற்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பிற்கும் காரணம் சுக்கிரன் வேறு பன்னிரண்டிலே இந்த துவக்கத்திலே இருப்பார். பின்னர் உங்களுடைய ராசியிலும் இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்று சேரும் போது பல நல்ல விஷயங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். தேவையற்ற விஷயங்களிலே ஆக்ரோஷம் காட்டாமல் எதிலே உங்களுடைய வேகத்தை காட்ட வேண்டும். தொழில் வளத்திலே, கல்வி வளத்திலே ஒரு போட்டியாளராக இருக்கிறீர்கள் அல்லது ஒரு உடல் ரீதியான போட்டி, ஓட்டப்பந்தயம், கிரிக்கெட் போன்ற விளையாட்டுகளில் இருக்கிறீர்கள் என்றால் அதிலே வெற்றி பெறுவதற்கான பயிற்சியை மேற்கொள்ளும் போது இப்போது வெற்றியை தரும். இப்போது கூடுதலாக வேலை செய்வதற்கான ஒரு ஆற்றலை உங்களுக்கு தரும். பணத்தை பொறுத்தவரை நீங்கள் ஒரு புதிய வீட்டை வாங்குவதற்கு மிகப்பெரிய ஒரு அமைப்பு இது. தேவைக்கு அதிகமான ஒரு ஆடம்பரமான வீட்டை வாங்கி குவிக்க இது அற்புதமான காலம். மகர ராசி அன்பர்களே, மகர லக்னத்து அன்பர்களும் கூட நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு சொத்தை வாங்க, வாகனத்தை வாங்க நீங்கள் திட்டமிட்டால் வெறும் கையிலே முழம் போட்டாலும் கூட அங்கு பூ வந்து சேரும், நல்ல நறுமணம் ஏற்படும். அற்புதம், அற்புதமான காலம். ஏழரை சனியில, பாத சனியில இப்போது அற்புதம் நிகழக்கூடிய அமைப்பு. உறவு முறைகளிலே மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்வது உங்களுடைய முயற்சியாக இருக்க வேண்டும். பெண்கள் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும், ஆண்கள் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும் தேவையற்ற ஈர்ப்பு, உடல் ரீதியான ஈர்ப்பு, அது காதல் என்ற நிலையை மாறி காமம் என்ற நிலைக்கு செல்லாமல் பார்த்து கொள்ளும் போது அந்த நிலைக்கு தள்ளக்கூடிய ஆற்றலை தரக்கூடிய கிரகநிலை கவனம். பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் நலம் விரும்பி நட்பு நாடி ஒரு காதல் என்றால் மிகப்பெரிய உயரத்தை தொட இந்த நேரம் சிறப்பை தரும். இருவருள் யாரேனும் ஒருவர் துரோகியாக மாறியிருந்தால் அது மிகப்பெரிய சிக்கலை தரும். இருவருள் யாரேனும் ஒருவர் பொய்யராக இருந்தால் அது மிகப்பெரிய சிக்கலை தரும். இருவர் என்று சொல்வது மகர ராசி காதல் கொள்ளக்கூடிய நபர். ஆகையினாலே மிக கவனமாக இதில் இருக்க வேண்டும். ஒரே இடத்தில் ஆழமாக கால் ஊன்ற வேண்டும் என்பது ஓகே. ஆனால் இப்போது நீங்கள் அகலமாக சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தக்கூடிய அற்புத ஆற்றலை படை தளபதி என்று சொல்லக்கூடிய ரத்தத்திலே உங்களுக்கு ஒரு வீரத்தை தரக்கூடிய செவ்வாய் உதயமாகி உச்சம் தொட சென்று கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே மகர ராசிக்காரர்களே, எழுமின் விழுமின், arise awake stop not until the goal is reached. உங்களுடைய நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ளும் வரை உங்களுடைய முயற்சிகளை கைவிடாதீர்கள். வெற்றி என்பது நிச்சயம். துரோகிகளை தூக்கி எறிய இது அற்புதமான நேரம். உங்களுக்கு தொல்லை தந்த உறவினர்களை மடக்கி பிடிக்க இது அற்புதமான நேரம். உங்களுக்கு எந்த நிலை துரோகமாக இருந்ததோ, வீழ்ச்சியை தந்ததோ, யார் உங்களை கெடுத்தார்களோ அவர்களை விஞ்சி செயலாற்றி மிகப்பெரிய பதவி பதக்கங்களையும் நற்பெயரையும் தன லாபத்தையும் பெறுவதற்கு தைரியம் தேவை. எல்லா லக்ஷ்மிக்கும் தைரிய லட்சுமி என்பது இருக்கும்போது பாதுகாப்பாக இருக்கும். இப்போது அனுகூலங்களாக இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பயன்படுத்தி உயர்வீர், உன்னதத்தை பெறுவீர். எனது அன்பு மகர ராசி நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.